வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்லேருந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு என்னென்ன தேவையான கரண்ட் அஃபேர்ஸோ அப்டேட் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் எடுக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் யூபிஎஸ்சி, TNPSC எல்லா எக்ஸாமுக்கும், அது மட்டும் இல்லாமல் RRB and SSC எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி ப்ளஸ் மெயின்ஸ் வரைக்கும் யூஸ் ஆகுற மாதிரி வித் பாயிண்ட்ஸு, அதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸோடு சேர்த்து கொடுக்குறோம். ஸோ தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கவர் பண்ணுறோம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸோட சீரீஸே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இன்னைக்கு செப்டம்பர் 16க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்த்துருவோம். உங்களை யாருன்னு தெரியுதா? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பிரக்யானந்தா, ஓகேங்களா? அவங்களோட அக்கா தான் இவங்க. ஸோ இவங்க என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஃபைடு மகளிர் கிராண்ட் ஸ்விஸ்ஸில் இந்த ஃபைடுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? அதாவது செஸ் ஃபெடரேஷன்லேயே ஒரு ஒலிம்பிக் ஃபெடரேஷன் மாதிரி செஸ் ஃபெடரேஷனுக்கு ஃபைடுங்கிற பேர், ஓகேவா? இதை பற்றியே நான் ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வீடியோவாக அண்ட் ஷார்ட்ஸாக கொடுக்குறேன். இந்த ஃபைடுங்கிறது செஸ்ஸுகளுக்கெல்லாம் வேர்ல்டில் இருக்கிற எல்லா செஸ் ஃபெடரேஷனுக்கும் ஒரு சாம்பியன். இதில் வந்து ஜெயிச்சாங்கன்னா அவங்க வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஆளுங்கன்னு அர்த்தம், ஓகேவா? இவங்க தான் இதை நடத்துகிறாங்க. ஃபைடு மகளிர் கிராண்டு சுவிஸில் நடக்குது. 2025 பட்டத்தை யார் வென்றிருக்காங்க அப்படின்னா பிரக்யானந்தோட அக்கா இவங்க தான் வந்து இதில் தான் வென்றிருக்காங்க. இவங்க பேர் என்ன அப்படின்னா வைஷாலி ரமேஷ் பாபு, ஓகேவா? இவங்க பேர் என்ன அப்படின்னா வைஷாலி ரமேஷ் பாபு. இவங்க பிரக்யானந்தாவோட அக்கா தான் இவங்க, ஓகேவா? ஸோ இவங்களை பத்தி பார்ப்போம். வைஷாலி ரமேஷ் பாபு 2025ஆம் ஆண்டுக்கான ஃபைடு மகளிர் கிராண்ட் சுவிஸ் பட்டத்தை இவங்க வென்றிருக்காங்க, ஓகேவா? அவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்த பட்டத்தை பெற்று 2020ஆம் ஆண்டுக்கான மகளிர் வேட்பாளர்கள் பட்டியலில், அதாவது உமன்ஸ் போட்டியில இவங்க கலந்துக்கிறதுக்கு தகுதி வாங்கியிருக்காங்க. R Vaishali defended her FIDE women grand Swiss title 2025, ஓகேவா? 2025க்கும் இவர் தான். அதே மாதிரி டச்சில் number 1 Anish Giri wins FIDE grand Swiss title male கேண்டிடேட்ல யாரு? அனீஷ் கிரி அப்படிங்கிறவரு இதுல வின் பண்ணியிருக்காரு. அனீஷ் கிரி இவர் வந்து மேல் இல்லை, ஓகேவா? இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்னா இவர் டச்சு நம்பர் 1 செஸ் சாம்பியன்ஷிப், ஓகேவா? செஸ் போட்டியாளர் இவர். இதுல இவங்க வென்றிருக்கிறார். 2026க்கும் இவர் செலக்ட் ஆயிருக்கிறாரு. அப்புறம் முக்கிய சதுரங்க தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னா, ஃபைடு மகளிர் உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் போட்டு 2025 திவ்யா தேஷ்முக் அவர்கள் இதுல என்ன பண்ணியிருக்காங்க?
பட்டத்தை வாங்கியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பிராக் மாஸ்டர்ஸ் 2025 சதுரங்க பட்டம் அரவிந்த் சிதம்பரம் அப்படிங்கிறவரு அந்த பட்டத்தை வாங்கியிருக்கிறாரு. 2024 ஃபைடு உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் பெண்கள் பிரிவில் வைஷாலி வெண்கல பதக்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம 2024 உலக ரேபிட் சாம்பியன்ஷிப் கொனேரு ஹம்பி அதுல பெண்கள் தங்க பதக்கம் வென்றிருந்தாங்க. ஸோ இதுவும் நமக்கு பார்த்ததுதான். புனே ஃபைடு மகளிர் கிராண்ட் பிரிக்ஸ்ல கொனேரு ஹம்பி பதக்கத்தை வாங்கினாங்க. ரொம்ப அதுக்கப்புறம் 9வது ஜோகூர் சர்வதேச ஓப்பன் சதுரங்க போட்டியில இனியன் பன்னீர்செல்வம் சாம்பியன்ஷிப் பட்டத்தை தட்டி எறிஞ்சாரு. 6வது ஸ்டீஃபன் அப்கியான் நினைவு சதுரங்கத்துல அரவிந்த் சிதம்பரம் திரும்பியும் வந்து அதுல பட்டத்தை வாங்குறாரு. ஸோ இந்தியா வந்து செஸ்ஸில் மிகப்பெரிய வேர்ல்டுல ஒரு ட்ரெமண்டஸை உருவாக்க போறாங்க. ஏன்னா அவ்வளவு கிராண்ட் ஸ்லாம்ஸ், அவ்வளவு பட்டங்கள், அவ்வளவு சாம்பியன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி ஆக போகுதுன்னா இந்தியாவில் தமிழ்நாடு செஸ்ஸோட ஹப்பா மாறப்போகுது. ஓகேவா? இப்போ அந்த அளவுக்கு நம்ம இந்தியாலையும் சரி தமிழ்நாட்டு மக்களையும் சரி வேர்ல்டு லெவல்ல தமிழ்நாட்டோட பேரும் இந்தியாவோட பேரும் செஸ்ஸில் கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி வேர்ல்டு கப்புக்கு மெஸ்ஸி, ரொனால்டோ இவங்கெல்லாம் பேர் போட்டிருக்காங்களோ அதே மாதிரி சதுரங்கத்துல செஸ்ஸில் நம்ம இந்தியா அது தமிழ்நாடு தான் வரப்போகுது. ஓகேவா? வாங்க அடுத்தது பார்ப்போம். சமீபத்தில் இந்திய துணை ஜனாதிபதி செயலாளராக, துணை ஜனாதிபதியின் செயலாளர், துணை ஜனாதிபதி யாரு? சிபி ஆதித்யநாத். ஓகேவா? அவரு இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க இல்லையா? ஆர்டிகல் 66 யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த இதுக்கு யாரை வந்து துணை செக்ரட்டரியா அவங்களுக்கு நியமித்திருக்காங்க அப்படின்னா அமித் காரே. அமித் காரே இவர் பேர் வந்து என்னது? அமித் காரே. அமித் காரே அப்படிங்கிறவர் தான். இவர் என்ன அப்படின்னா ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அமித் காராவி இந்திய துணை குடியரசுத் தலைவரோட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவர் 1985 ஜார்க்கண்ட் கேடரை சேர்ந்தவர். இவர் இந்திய அரசின் செயலாளர் பதவி மற்றும் அந்த ஊதியத்துல பொறுப்பேற்பார். ஓகேவா? அதுக்கப்புறம் என்னென்ன நியமனங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். இதுவும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட். அதனால தான் RRB, UPSC எல்லாத்துலயுமே இது வரும். ஆர்ஆர்பிலாம் அப்படிதான் கேட்பாங்க. ஹீரோ மோட்டார் கார்பன் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி யாரை நியமிச்சிருக்காங்க? ஹர்ஷவர்தன் சித்தாலே. ஓகேவா? ஹர்ஷவர்தன் சித்தாலே அவர்களை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவோட 15வது துணை ஜனாதிபதியா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. பம்பாய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியா ஸ்ரீ சந்திரசேகரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் எஸ் வங்கியோட பகுதி நேர தலைவரா ஆர் காந்தியை நியமனம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த மாசம் பார்த்த கரண்ட் அஃபேர்ஸ்ல சொல்றது. அப்புறம் பியூஷ் கோயல் சுரங்க அமைச்சகத்தின் செயலாளரா செக்ரட்டரியா யாரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பியூஷ் கோயல். ரயில்வே வாரியத்தின் தலைவராக மீண்டும் யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா அப்படின்னா சதீஷ்குமார். அடுத்த ஐக்கிய அரபு அமீரகத்தோட இந்திய தூதர் யாரு அப்படின்னா டாக்டர் தீபக் மிட்டல். ஓகேவா? கனடாவிற்கான இந்திய தூதர் தினேஷ் கே பட்நாயக். அப்புறம் சர்வதேச நாணய நிதியத்தின் உர்ஜித் பட்டேல் அவர்களை என்ன பண்ணியிருக்காங்க? ஐஎம்எஃப்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவர் 24வது ஆர்பிஐ கவர்னராகவும் இருந்திருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீரோட வங்கி நிர்வாக தலைவராக எஸ் ராதாகிருஷ்ணன் நியமனம் பண்ணியிருக்காங்க. நரேந்திர மோடியின் துணை அதாவது என்ன சேவா அனீஷ் தயால் சிங்கு, அப்புறம் டாக்டர் ரஞ்சீவ் ரஞ்சன் நேஷனல் டெவலப்மெண்ட் பேங்கோட தலைமை அதிகாரியா, அது மற்றும் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தலைவரில் ரஜித் புன்ஹானி. ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்ம டெய்லியும் பார்க்குறோம். ஓகேவா? இந்தியாவின் விளம்பர முகமைகள் சங்கத்தோட தலைவராக சீனிவாசன் கே அவர்களை. ஸோ இது என்ன அனைத்துமே வந்து என்ன பண்ணிருக்கணும், நோட் பண்ணி ஒரு தடவை எழுதி வச்சுங்க. இதை நான் டெய்லியுமே சொல்லுவேன். ஓகேவா? ரிப்பீட்டடாவே. அதுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி வடகிழக்கு இந்தியாவின் எந்த மாநிலத்தில் முதல் ரயில் வலையமைப்பை திறந்து வைத்தார்? அது என்னது ரயில் வலையமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா inaugurated the first rail network of north east. North ஈஸ்ட்ல எதை திறந்து பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மிசோரம். ஓகேவா? மிசோரத்துல பிரதமர் Narendra Modi inaugurate the Mizoram first railway line இதுதான். ஓகே, பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் பேரு பைராபி. ஓகே, இதையும் நோட் பண்ணி வச்சுங்க. Prime minister Narendra Modi Mizoram, Manipur, Assam several development ப்ராஜெக்டை இப்போதைக்கு ரீசெண்டாக ஆரம்பிச்சு இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதோடு இல்லாமல் ரீசெண்டாக அருணாச்சல பிரதேசில் ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணதாக இருக்கட்டும், அப்புறம் வந்து மிசோரம், அஸ்ஸாம் இதெல்லாம் வந்து இணைக்கிறதுக்கு உண்டான பாலங்கள், அதாவது மலை பாலங்கள், பெரிய பெரிய பாலங்கள்லாம் சென்னா பாலம் மாதிரி இணைக்கிறதுக்கு ப்ராஜெக்ட்ஸ் நிறையா சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் ஒன்று இது. ஓகேவா? இந்த new rail connecting Mizoram capital ஐஸ்வாலும் Indian rail network of the first டைமும் இதான் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு எவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ண போறாங்க அப்படின்னா 8000 கோடி ரூபாய். ஓகேவா? 51.38 கிலோமீட்டர் இதோட ரயில்வே லைன் ஆக போகுது. இதுக்கு எவ்வளோ செலவாக போகுதுன்னா 8000 கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? பிரதமர் வடகிழக்கு மாநிலங்களுக்கான மிசோரம், மணிப்பூர் மற்றும் அஸ்ஸாம்ல ஆகிய எல்லா இதுக்கும் பண்ண போறாங்க. மிசோரமின் தலைநகர் ஐஸ்வாலை இந்திய ரயில் நெட்வொர்க்குடன் முதல் முறையாக இணைக்கும் புதிய ரயில் பாலம் இருக்கு. 51.30 கிலோமீட்டர் நீளமுள்ள பைராபி சாய்ராங் ரயில் திட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க. இதுக்கு எவ்வளோன்னா 8000 கோடி செலவு பண்ண போறாங்க. இந்த திட்டம் ஒரு வரலாற்று சாதனையாகவும் இதை சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நோட் பண்ணிக்குமேன்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். 2025ஆம் ஆண்டு ஐசிஐசிஐ மகளிர் உலக கோப்பைக்காக வெற்றி பெற விருப்பம் பிரச்சாரத்தை எந்த அமைப்பு தொடங்கியிருக்கு? ஓகே, இந்த 2020 will to win அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஐசிஐசிஐ. ஓகேவா? Will to win campaign for the ICICI women's world கப்புக்கு ஐசிஐசிஐ முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, 2025ஆம் ஆண்டு ஐசிசி மகளிர் உலகக்கோப்பைக்காக வெற்றி பெற விருப்பம், will to win. Okay, will to win அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட ஐசிசி இதில் வந்து ஐசிசி அதாவது இந்தியன் கிரிக்கெட் கவுன்சில் இதெல்லாம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, உமன்ஸ் வேர்ல்டு கப்பு எந்த கண்ட்ரி ஹோஸ்ட் பண்ண போகுது அப்படின்னு தெரியணும் இல்லைங்களா? அந்த கண்ட்ரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐசிசி பெண்கள் உலகக்கோப்பை 2025க்கான நடத்தும் நாடுகள் இந்தியா முக்கிய ஸ்பான்சர், இலங்கை இணை நடத்தும். தொடக்கப்பட போட்டி இந்தியா விசஸ் இலங்கை கவுஹாத்தில 30 செப்டம்பர் 2025 நடக்க போகுது. இறுதி போட்டி 2 நவம்பர் 2025. 13வது மகளிர் உலகக்கோப்பை 2013க்கு பிறகு இந்தியா திரும்புதல். ஓகேவா, இவ்வளவுதான். ஸோ அடுத்த கொஸ்டின், ஜனநாயகத்தை அழிக்க முயன்றதற்காக எந்த நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனோரோவுக்கு 27 ஆண்டுகளுக்கு மேலான சிறை தண்டனை விதிக்கப்பட்டது? ஸோ இவரை பார்த்துக்குங்க. ஜனநாயகத்தை அழிக்க முயன்றதற்காக எந்த நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயர் போல்சனோரோவுக்கு 27 ஆண்டுகள் மேலான சிறை தண்டனை விதிக்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெய் போல்சனோரோங்கிறது பிரேசிலை சேர்ந்தவர். ஓகேவா, இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரேசில், தென் அமெரிக்கா. தென் அமெரிக்கா. ஓகே, தென் அமெரிக்கா கண்டத்தை சேர்ந்தது பிரேசில். ஸோ நெய்மர்லாம் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஜனநாயகத்தை அழிக்க முயன்றதற்காக 27 ஆண்டுகள். அவர் பேர் என்ன அப்படின்னா ஜெயிர் போல்ஸ்னர். அவர் பேர் என்ன? ஜெயர் போல்சனேரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரு. இதை வந்து பார்த்துக்குங்க. இது பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெய் போல்சனேரோவுக்கு இராணுவ சதி புரட்சி சதி செய்த நாட்டின் ஜனநாயகத்தை அழிக்க முயன்றதற்காக 27 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிச்சிருக்காங்க. 2018 ஜனாதிபதியாக இவர் இருந்திருக்கிறாரு. அதாவது பாரத் ரூபர் போல்சனேரோ 2022 தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் இதை வந்து பண்ணியிருக்கிறாரு. தண்டனையின்படி போல்சனேரோருக்கு குற்றங்கள், ஆட்சி கவிழ்ப்பு இதுக்கெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேசிலோட ஃபேக்ட்ஸ் தெரியணும். பிரேசிலியா அங்கே தலைநகரம், அதிகாரப்பூர்வ மொழி போர்த்துகீசியம், தலைவர் லூயிஸ் இனோஷியா லூலா டா சில்வா, கண்டம் வந்து தென் அமெரிக்கா. ஸோ இதை வந்து பார்த்துக்குங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 2027ஆம் ஆண்டுக்கான 5வது கடலோர காவல் படை உலகளாவிய உச்சி மாநாட்டை இந்தியா எந்த நகரில் நடத்த உள்ளது? ஓகேவா, இது சென்னை. ஓகேவா, அதாவது 5வது கோஸ்ட் கார்டு குளோபல் சமிட், 5வது coast guard global summit, 5th coast guard Global summit. Global summit எங்க நடக்க போகுது? 2027 எங்க நடக்க போகுது அப்படின்னா இந்தியாவில் நடக்க போகிறது. ஓகேவா? இதுதான் இது. ஓகே, இந்தியாவில் எங்க அப்படின்னா சென்னையில் நடக்க போகுது. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுங்க. இந்தியாவில் host the fifth edition. Fourth CGS held எங்க நடந்துச்சு அப்படின்னா ரோம்ல நடந்தது. ஓகேவா? ஸோ அதையும் இதில் கொடுத்துருக்கு. ஃபோர்த்து எங்க நடந்துச்சு அப்படின்னா ரோம்ல நடந்தது, அதையும் சொல்லிடுறேன். ஃபோர்த்து இந்த மாநாடு ரோம் இத்தாலியில நடந்துச்சு. ஓகேவா? 3 டே சென்னை மீட்டு இந்த International Coast Guard World Coast Guard seminar providing global platforms. Okay, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், புதுதில்லியில் நடைபெற்ற முதலாவது வருடாந்திர பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மாநாட்டை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகலாத் ஜோஷி. அதாவது who is the inauguration of புதுதில்லியில் நடைபெற்ற முதலாவது வருடாந்திர பசுமை, அதாவது inauguration of hydrogen start up expo எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுதில்லியில. யார் வந்து பிரகலாத் ஜோஷி. பிரகலாத் ஜோஷிங்கிறவர் யாரு? பிரகலாத் ஜோஷிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து Union Minister of New and Renewable Energy. Okay, Union Minister of Renewable Energy, Union Minister of Renewable Energy. இவர் வந்து Pralhad Joshi Nagar first annual green hydrogen R&D கான்ஃபரன்ஸை open பண்ணி வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆனுவல் கிரீன் ஹைட்ரஜன் 2025 இப்போ என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் 11, 12. ஓகேவா? செப்டம்பர் 11, 12. ஸோ பிரகலாத் ஜோஷி மத்திய புது மற்றும் புதுப்பிக்க எரிசக்தி அமைச்சர். ஓகேவா? MNRE ஏற்பாடு செய்யப்பட்ட 1வது வருடாந்திர மாநாடு இது. ஹைட்ரஜன் உற்பத்தி, சேமிப்பு, போக்குவரத்து மற்றும் பயன்பாட்டில் முன்னோடி முயற்சிகளுக்கு இந்த திட்டம் 5 கோடி வரை வழங்குறது. ஓகே, அதுக்கப்புறம் first government medical college of training Da Vinci robotic system எங்க அப்படின்னா டாவின்சி ரொபாட்டிக் சிஸ்டம் அப்படிங்கிறத எங்க ஓபன் பண்ண போறாங்க அப்படின்னா எய்ம்ஸ், எய்ம்ல நியூ. ஓகே, அடுத்த கொஸ்டின் இந்த பாருங்க, இதுக்கு பேர் டாவின்சியா. இந்தியாவில் டாவின்சி ரொபாட்டிக் சிஸ்டம் குறித்த பயிற்சியை வழங்கும் முதல் அரசு மருத்துவக் கல்லூரி எது அப்படின்னா எய்ம்ஸ் டெல்லி. எய்ம்ஸ் டெல்லி. ஓகேவா? இதான் ரொபாட்டிக். ஓகே, இது என்ன அப்படின்னா எய்ம்ஸ் புதுடெல்லி.
அந்த பயிற்சி எங்கே வழங்குறாங்கன்னா எய்ம்ஸில். AIIMS New Delhi has become the first government medical college offer Vinci robotic surgical system இது. ஓகேவா? டாவின்சியோட surgical system. Okay, surgical system. So இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டாவின்சியோட சர்ஜிக்கல் சிஸ்டம். அது மட்டும் இல்லாமல் the advanced system was inaugurated skills e learning telemedicine. இது என்னன்னா செட்டுன்னு சொல்லுவாங்க. Skill e learning and telemedicine, and telemedicine. ஓகேவா? And telemedicine. Okay, telemedicine இதை பண்ணுறது தான் அது. AIIMS Delhi now became the only institution India to robotic system Da Vinci and Hugo robotic trainer. Hugo ரெண்டு இருக்கு, ஹியூகோ ரொபாட்டிக் ட்ரைனர். அதாவது இது என்னன்னா எய்ம்ஸ்ல மட்டும்தான் ரெண்டு ரொபாட்டிக்கை வச்சு ஒன்று ஸ்கில் செட் எக்ஸ்சேஞ்ச், அதாவது சர்ஜிக்கல் சிஸ்டத்தை பண்றது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மெட்ரானிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பை மெட்ரானிக்ஸ் மூலியமா ஹகோ ரொபாட்டிக் ட்ரைனர்னு பண்றாங்க. இதுக்கு மூலியமா என்ன ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ரெசிடென்ட்ஸ்க்கு, நர்ஸுக்கு, ஃபேக்கல்ட்டிக்கு training will cover urology, gynaecology, general surgery, surgical oncology, head and neck surgery. இது எல்லாமே இந்த ரொபாட்டிக் வச்சு பண்ற மாதிரி தான். ஓகே, ஸோ எய்ம்ஸ் டெல்லி இப்போது இந்தியாவில் இரண்டு ரொபாட்டிக் அமைப்புகளை பயிற்சிகளை கொண்ட ஒரு நிறுவனமாக இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா டாவின்சி அமைப்பு மற்றும் மெட்ரானிக்ஸ் மூலம் ஹியூகோ ரொபாட்டிக் பயிற்சி. இதன் மூலயமா நமக்கு என்ன வழங்குது அப்படின்னா சிறுநீரக, மகளிர் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை புற்றுநோயால் உள்ளது, தலை மற்றும் கழுத்து அறுவை சிகிச்சைக்கு இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். அப்புறம் இது பார்த்தாலே தெரியுதா, இவங்க நம்ம என்னன்னா வேர்ல்டுலேயே ஒரு சூப்பர் கிட்னு பேர் வாங்கியிருக்காங்க. என்னன்னா சிட்டிசன்ஷிப்புக்கு, அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்காக வெப்சைட்டு உலக புகழ் பெற்ற டைம் பத்திரிகையால் Times in kid of the year, Times kid of the year 2025 தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க தேஜஸ்வி மனோஜ். இவங்க பேர் வந்து தேஜஸ்வி மனோஜ். ஓகேவா? எதுக்காக அப்படின்னா 17 year old service star protecting senior, அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணதுக்காக தேஜஸ்வி மனோஜுக்கு கிட் ஆஃப் the year வந்து கொடுத்துருக்காங்க. Developed website called Shield Senior அப்படிங்கிறது. அதோட பேர் என்ன அப்படின்னா ஷீல்டு சீனியர். அந்த வெப்சைட் பேரு ஷீல்டு சீனியர். ஓகேவா? தேஜஸ்வி மனோஜ், டைம் பத்திரிகை இந்திய அமெரிக்க டீனேஜர் தேஜஸ்வி மனோஜ் 2025 ஆண்டிற்கான ஆண்டின் சிறந்த குழந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் 2025ஆம் ஆண்டுக்கான உலக ஓசோன் தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 செப்டம்பர். ஓசோன் தினம் 16 September, world ozone day. Okay, இந்த வேர்ல்டு ஓசோன் டேக்கு தீம் என்ன அப்படின்னா 2025க்கு from science to global action. Theme வந்து from science to global action. ஓகேவா? குளோபல் ஆக்ஷன் இதுதான் வந்து என்ன பண்றாங்க, 16 September world ocean day. Okay, world ocean day celebrated September 16. எவ்வளோ வருஷம் இது எப்போலேருந்து பண்றாங்கன்னா 1977 யுனைடெட் நேஷன் மான்ட்ரியல் புரோட்டோகால் மூலயமா இந்த ஓசோன் லேயரை டிப்ளீட் பண்றாங்கன்னு. இந்த மான்ட்ரியல் புரோட்டோகால் நம்ம ஓசோனை டிப்ளீட் பண்றோம் CO2 மூலயமா, CFC chlorofluoro carbon மூலயமா ஓட்டையை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மான்ட்ரியல் புரோட்டோகால்ல ஓசோன் டிப்ளீஷனை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண அந்த நாட்களை 16 செப்டம்பர் இது வந்து ஓசோன் டேவா நம்ம கொண்டாடுறோம். ஓகே, ஸோ அதுதான் இதுல தெளிவாக சொல்லியிருக்கு. ஓசோன் படலத்தின் முக்கியத்துவத்தை மற்றும் அதன் பாதுகாப்பின் அவசியம் குறித்த உலகளாவிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 16 இந்த ஓசோன் தினம் கொண்டாடப்படுது. இந்த சிதைவு குறித்து, ஓசோன் படல சிதைவு குறித்து மக்களிட விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறது தான் இதோட மெயின் நோக்கமே. 16 செப்டம்பர் 1987 ஐக்கிய நாடுகள் சபையும் 55 நாடுகளும் என்ன பண்ணியிருக்காங்க, மான்ட்ரியல் புரோட்டோகால் நெறிமுறையில் கையெழுத்திட்டன. ஓகேவா? இது மூலயமா என்ன பண்ணியிருக்க, அறிவியலில் இருந்து உலகளாவிய நடவடிக்கை வரை அப்படிங்கிற ஒரு தீம் இந்த வருஷம், from science to global actions. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். சமீபத்தில் வெளியிட்டுள்ள பாரத ரத்னா பூபேன் ஹசாரிகா என்ற புத்தகத்தை பின்வருவனவற்றுள் யார் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்கை யார் எழுதியிருக்கிறா? அனுராதா சர்மா போர் புஜாரி. அனுராதா சர்மா போர் புஜாரி அப்படிங்கிறவங்க the recently launch book Bharat Ratna Bhupen Hazarika's written அந்த புக்கை எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா? புஜாரி அனுராதா சர்மா. ஓகேவா? பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார். Okay, written in Assamese book released by prime minister Narendra Modi. Okay, so இதுதான். அதுக்கப்புறம் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் எய்ட் டே, உலக முதலுதவி தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்பட்டது? World first aid day, first aid. ஓகேவா? இது எப்பன்னா செப்டம்பர் 13. ஓகேவா? செப்டம்பர் 13 ஃபர்ஸ்ட் எய்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் உலக முதலுதவி தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 13ஆம் ரெண்டாவது சனிக்கிழமை கொண்டாடுறது. இந்த வருஷம் 13 வந்திருக்கு. உலக முதலுதவி தினம். ஓகேவா? ஊக்குவிப்பதற்காக அது எவ்வாறு விலை மதிப்பற்ற உயிர்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் IFRC சங்கங்களின் மூலமா இந்த கூட்டமைப்பு உருவாக்கியிருக்கு.
ஆப்பிரிக்க கண்டத்தின் மிகப்பெரிய நீர்மின் திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா. ஸோ எத்தியோப்பியா, ஆப்பிரிக்கன் கண்டத்தின் மிகப்பெரிய நீர்மின் திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு? Hydro electric project of African continent. Hydro electric project, hydro electric project. Africa கண்டத்தின் மிகப்பெரிய நீர்மின் திட்டம் எந்த நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ethiopia. Officially declare Grand Ethiopian Renaissance Dam அது பேரு. இந்த டேம் எங்க இருக்குன்னா ப்ளூ நைல் ரிவர். ஓகேவா? ஸோ இதுதான் எத்தியோப்பியா கிராண்ட் எத்தியோப்பியன் மறுமலர்ச்சி அணை, கிராண்ட் எத்தியோப்பியன் ரெனேசன்ஸ் டேம் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. எத்தியோப்பியா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. இந்த ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நீர்மின் திட்டம் இதுதான். இதுக்கு வந்து எகிப்துக்கும் சூடானுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி இதுல வந்து அணை நீல நைல் நதியிலிருந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இது எத்தியோப்பியாவின் பெனிஷங்குல் குமூஸ் பகுதியில் கட்டப்பட்டிருக்கு. 2011ஆம் ஆண்டு அதாவது நிலைநாட்டப்பட்டு இப்போதான் முடிச்சிருக்காங்க. அணையின் உயரம் சுமார் 145 மீட்டரு, நீளம் சுமார் 1100 மீட்டர். ஓகேவா? இந்த அணையின் நீர்த்தேக்கம் 750 பில்லியன் கனமீட்டர். இந்த திட்டம் 6500 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுது அடுத்தது பார்ப்போம். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூற்றுப்படி உலக எத்தனை பேர் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதன் காரணமாக ஒவ்வொரு 100 இறப்புகளிலும் ஒன்று தற்கொலை காரணமாக ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மோர் தென் 1 பில்லியன். ஓகேவா? 1 பில்லியன்னா எவ்வளோ? மில்லியன்னா ஒரு மில்லியன்ங்கிறது 10 லட்சம், 1 பில்லியன்ங்கிறது 10 கோடியா? 1 பில்லியன்ங்கிறது 1 கோடியா 10 கோடியா? அது கமெண்ட்ல சொல்லுங்க. 10 கோடி. ஓகேவா? 100 death, 1 in every 100 death world wide is due to suicide. அது மட்டும் இல்லாமல் இந்த new data World Health Organisation படி 2021 படி 7,27,000 பீப்புள் ஏஜ் குரூப்பில் வந்து இறந்து போயிருக்காங்க. 1.1% டெத்து வந்து 2021 படி 100 டெத்தில் ஒரு டெத்து சூசைடுங்க வேர்ல்டு ஃபுல்லாகவே. அதான் இது. ஸோ 2021 ஆண்டில் இது மொத்த தற்கொலைகள் 1,77,567, ஆண்கள் 1,70,719, பெண்கள் 76,848 பேர். அப்போ கூட பாருங்க, ஆம்பளைங்க தான் தற்கொலையில் அதிகமாக இருக்காங்க, பெண்கள் அப்பயும் அதுலேயும் டிக்கால்ட்டி கொடுத்துட்றாங்க.
சரி, உத்தரகாண்டில் நிலையான சுற்றுலா மேம்படுத்துவதற்காக இந்தியாவும் எந்த வங்கியும் 121 மில்லியன் டாலர்களுக்கு அதிகமான கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யாரோடது? ADB, Asian Development Bank. Okay, Asian Development Bank ADB, ADB எங்க? உத்தரகாண்டில் நிலையான சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக 120 மில்லியன். ஓகேவா? இந்த 120 million Indian and Asian Development Bank loan agreement. ஓகேவா? உத்தரகாண்டில் பண்றாங்க. இதோட பெனிஃபிட்டே என்னன்னா 87,000 ரெசிடென்ட்ஸும் 27 ஆனுவல் விசிட்டர்ஸும் இதில் டூரிசம் பிளான் பண்ணுறாங்க. ஓகேவா? அதுதான் இதில் மெயின் திங். அப்புறம் அடுத்த கொஷின், லாஸ்ட் கொஷின் போயிடுவோம். இந்தியாவின் அதிகபட்சமாக மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் அதிவேக ரயிலாக அதிகாரப்பூர்வமாக எது அப்படின்னா, முன்னாடி கேட்டி எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு, இப்போ வந்து நமோ பாரத். ஓகேவா? நமோ பாரத் 160 கிலோமீட்டர்ல அதிக விரைவில் போவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இயர்லி செமி ஹை ஸ்பீட் ட்ரெயினாக எது இருந்தால் கேட்டிமேன் எக்ஸ்பிரஸ் வந்தே பாரத் 130 கிலோமீட்டர் 2024 வரைக்கும் இருந்தது. இப்போ இந்த கரண்ட் ஆப்ரேஷன் காரிடார் என்னன்னா, இந்த நமோ பாரத் இருக்கு இல்லைங்களா, இதுதான் 160 கிலோமீட்டர், 55 கிலோமீட்டர் டெல்லி மீரட் பிராந்திய விரைவு போக்குவரத்து அமைப்பு மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த நமோ பாரத் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவில் இயங்குது. ஜூன் 24 படி உத்தரவிற்கு பிறகு கதிமேன் எக்ஸ்பிரஸும் வந்தே பாரத் போன்ற முந்தைய அதிவேக ரயில்கள் மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? தற்போதைய செயல்பாட்டு வழித்திட்டம்படி டெல்லி நியூ அசோக் நகரிலிருந்து உத்தரப்பிரதேஷ் மீரட் வரைக்கும் இந்த 160 கிலோமீட்டர்ல இந்த நமோ பாரத் 16 நிலையங்களை கொண்டிருக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஓகே, இந்த RRTS இந்திய அரசு 50%, ராஜஸ்தான் 12.5%, ஹரியானா நமோ பாரத்தில் பங்கு பெற்றிருக்காங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு உங்களுக்கு இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.